200 ரூபாய்க்கு மாங்காய் வாங்கினேன். மாங்காய் வாங்கி மேங்கோ கேண்டி செய்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதை கொஞ்சம் நறுக்கி இப்போ உப்பு போட்டு இதில் ஊறுது. இதை ஊற விட்டு தாளிச்சுக்கலாம். அது பத்தாதனால இந்த இதுலேயும் போட்டிருக்கேன். இதுலேயும் உப்பு போட்டுக்கலாம். நிறைய உப்பு போடணும், அப்போ தான் கெடாது. நல்லா உப்பு போட்டுக்கங்க. அடியிலையும் நான் உப்பு போட்டிருக்கேன், மேலேயும் போட்டிருக்கேன். இப்போ இது உப்பில் ஊறட்டும். அதுக்கப்புறமேல்ட்டு 2-3 நாள் கழித்து நல்லா ஊற விட்டு தாளிச்சுக்கலாம். தாளிக்கும் போது பார்ப்போம். ஒரு துணியை போட்டு வேடு கட்டிடுவோம். நம்ம மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சோம்ல, அந்த ஊறுகாய் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ கொஞ்சம் நான் மேலே உப்பு தூவி விட்டுருக்கேன். இப்போ வந்து வெந்தயமும் தாளித்து விட்டுக்கலாம். இப்போ வெந்தயமும் கடுகும் போட்டிருக்கேன். அதை வறுத்து விட்டுக்கலாம். அதை வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இந்த மிக்சியில் வந்து கடுகும் வெந்தயத்தையும் நல்லா பொடி பண்ணிட்டோம். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். எல்லாம் சேர்த்து பொடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மிளகாத்தூளை இதில் கொட்டிக்கலாம். மிளகாத்தூளை கொட்டிக்கலாம். இந்த கடுகு வெந்தயத்தையும் கொட்டிக்கலாம். மஞ்சத்தூள் மூணையும் பெருங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதெல்லாம் கொட்டிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ மாங்காவில் இதை ஊற்றிடலாம். இந்த எண்ணெயை அது மேலே ஊற்றிடலாம்.
குலுக்கிக்கலாம்.
இப்போ எல்லா இடமும் இந்த மசாலா தூள் படுற மாதிரி கிண்டிக்கலாம். இப்போ மாங்காய் ஊறுகாய் ரெடி.